நம்ம henna apply பண்றோம் ஹேருக்கு அப்படின்னா கலர் கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி கலர் கொடுக்குது அப்படின்னா சிலர் வந்து எனக்கு பிளாக்காவே இருக்கணும் ஹேர்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. சம் பீப்புள் will like எனக்கு வந்து ஒரு லைட் ப்ரௌன் கலர் அந்த மாதிரி ஒரு ஷேட்ல வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஹென்னான்னு ஒரு விஷயம் அப்ளை பண்ணும்போது நமக்கு ஹேருக்கு என்ன மாதிரி கலர்ஸ் கிடைக்குது மேம்?
சி ஹென்னாவை வந்து உபயோகப்படுத்தும் போது ஹேர் கலரிங்கை மட்டும் அவங்க எய்ம் பண்ணிட்டு உபயோகப்படுத்துறது இல்லை.
ம்
சி ஹென்னாவை கொடுக்கும்பொழுது ஹேர் க்ரோத் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து ஹென்னாவை கொடுக்குறோம்.
ம் ம்
ஹென்னாவை உபயோகப்படுத்தும் பொழுதே டைரெக்டாக அதை அப்படியே அப்ளை பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஒரு ஹெர்பல் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி அதுக்கு மேலே தான் நீங்கள் இதை உபயோகப்படுத்தணும். இதை உபயோகப்படுத்தினாலும் கரிசலாங்கண்ணி தைலத்தை தொடர்ந்து நீங்கள் உபயோகப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து முடி வளர்ச்சிங்கிறது இருக்கும். அதே சமயத்தில் நரை முடிங்கிறது இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கும். இருக்கிற நரை முடி கலர் மாறும், கண்டிப்பாக கலர் மாறும்.
okay.
அது எப்படி மாறும்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறும்.
Okay, depends upon people.
Depends upon the complexion, depends upon the skin tone.
Okay okay ம்
இதுதான் ரியாலிட்டி. ஆனால் இந்த மாதிரி கலர் மாறுறது டை உபயோகப்படுத்திட்டு வரவங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு இருக்கிற முடி இருக்கிற கலரே வந்து அது நேச்சுரலாக இருந்தது கிடையாது.
ம்
அவங்க வந்து டை போட்டு ஒரு கலரை வரவழைக்கிறாங்க. ஸோ அது மேலே ஹென்னா போடும்போது என்ன கலர் வருங்கிறது சொல்ல முடியாது சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஓகே.
ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து கேட்குறீங்க, அந்த ஹென்னா உபயோகப்படுத்தி நம்மளுக்கு வந்து விதம் விதமான கலர் வருமா, எனக்கு வேணும்னா ப்ரௌனு, லைக் பிளாக் அப்படின்லாம் கேட்பாங்க.
ம் ம் ம்
பிளாக் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து வரவழைக்க முடியாது.
ஓகே.
ஹென்னா உபயோகப்படுத்தி பிளாக் வராது. ஆனால் கலரிங்கிறது ஒரு இஷ்யூ, கலரிங் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹென்னாவை உபயோகப்படுத்துறது முடி வளர்ச்சியை தூண்டும், ஸ்கேல்ப் கண்டிஷனிங் பண்ணும். இதெல்லாம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்ங்கிறது தெரிஞ்சு நீங்கள் உபயோகப்படுத்திட்டு அதே மாதிரி இந்த ஹேர் ஃபால் எல்லாம் அரெஸ்ட் பண்ணுறதுனால அந்த domination of grey will be less.